தேசியமும் தெய்வீகமும் கலந்த pasumponmuthuramalingdevar தமிழ்நாட்டின் அரசியல், ஆன்மீகம் மற்றும் சமூக சீர்திருத்த வரலாற்றில் அழிக்க முடியாத முத்திரை பதித்த ஒரு தலைவராவார். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தமது இரு கண்களாக கொண்டு இந்திய சுதந்திரத்திற்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் அயராது பாடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது அன்று Ramanathapuram மாவட்டம் பசும்பொன்னில் பிறந்தார். முத்துராமலிங்க தேவர் இந்துவின் வயிற்றிலே பிறந்து இஸ்லாமியர் மடியில் தவழ்ந்து கிறிஸ்துவரின் அரவணைப்பிலேயே கல்வி கற்று பாரத நாட்டின் விடுதலை போரில் ஈடுபட்டார். இந்த சூழலே அவருக்கு மத நல்லிணக்கம் குறித்து ஆழமான புரிதலை ஏற்படுத்தியது. தேவரின் ஆரம்ப கல்வி கமுதியில் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு உடல்நலக் குறைவின் காரணத்தால் தேவர் அவர்கள் பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்க இயலவில்லை. சொந்த முயற்சியால் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றார். pasumponmuthuramalingdevar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னை சென்று congress தலைவர்களை சந்தித்த பிறகு அரசியலில் இணைந்தார். அப்போது சென்னையில் நடந்த congress மாநாட்டில் netaji subhaschandraboseஇன் அறிமுகம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மாவட்ட வாரிய தேர்தலில் நீதி கட்சியின் வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதுவே அவர் முதல் தேர்தல் வெற்றியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். ஆங்கிலத்திலும் சிறந்த புலமை பேச்சாற்றல் கொண்டவர். இவரது பேச்சை கேட்ட காமராஜர் இவரை congress இல் இணைத்துக் கொண்டார். குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மக்களை ஒன்று திரட்டி போராடினார். பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு ஆங்கில அரசு இச்சட்டத்தை நீக்கியது. இவர் கையில் எடுத்த முதல் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். தாழ்த்தப்பட்டோர் ஆலய பிரவேசம் முனைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் நடந்தது. அதற்கு முழு ஒத்துழைப்பு அளித்தார். தாழ்த்தப்பட்ட மக்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்தியதில் முக்கிய பங்காற்றினார். அவர்கள் மீதான அடக்குமுறைகளை எதிர்த்து போராடினார். முப்பத்தி இரண்டு கிராமங்களில் தனக்கு சொந்தமான நிலங்களை அவர்களுக்கு வழங்கினார். வள்ளலாரிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். ஆன்மீகத்தில் இவர் கொண்டிருந்த ஞானத்தாலும் சொற்பொழிவாற்றும் திறனாலும் தெய்வ திருமகன் என போற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தேவருக்கும் நேதாஜிக்கும் இடையேயான நெருக்கம் உருவானது. திரிபுரி congress மாநாட்டில் தலைவர் பதவிக்கு netaji subhaschandrabose போட்டியிட்ட போது தென்னிந்தியாவின் வாக்குகளை திரட்டி நேதாஜியின் வெற்றிக்கு உறுதுணையாக நின்றார். இந்த சந்திப்புக்கு பிறகு netaji இவரை தனது தம்பி என்று அறிமுகம் செய்தார். netaji congress இலிருந்து விலகி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கிய போது தேவர் அதில் இணைந்து அதன் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் செயல்பட்டார். தமிழ்நாட்டிலிருந்து இந்திய தேசிய ராணுவத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர தேவர் முக்கிய காரணமாக இருந்தார். netaji subhaschandrabose congress இலிருந்து விலகிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மூணாம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவரை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த அறிவிப்பே தேவர் நேதாஜியின் தென்னிந்திய வலதுகரம் என்பதை தெளிவாக வெளிப்படுத்தியது. முத்துராமலிங்க தேவரின் அயராத உழைப்பால் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் நேதாஜியின் இந்திய தேசிய ராணுவத்தில் இணைந்தனர். தமிழர்களின் இந்த தியாகம் நேதாஜியை மிகவும் கவர்ந்தது. இதனால் பெரிதும் மனம் மகிழ்ந்த netaji அவர்கள் அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் தமிழனாக தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும் என தாம் ஆசைப்படுவதாக கூறினார். இது netaji தமிழர்கள் மீதும் தேவர் மீதும் வைத்திருந்த அன்பின் உச்சத்தை குறிக்கும் ஒரு புகழ்பெற்ற கூற்றாகும்.
Netaji மரணம் அடைந்து விட்டார் என்று பரவலாக செய்திகள் வந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் netaji மரணமடையவில்லை, அவர் உயிருடன் தான் இருக்கிறார், நானே அவருடன் பேசினேன் என்று அறிவித்தார். devar netaji நெருங்கிய நண்பராகவும் தென்னாட்டு போஸ் என்று பெருமையுடன் கூறப்பட்டதுக்கு இவர்கள் இருவரும் இணைந்து செயல்பட்டதற்கான வரலாற்று சான்றாக கூட கூறப்படுகிறது. தொழிலாளர்களின் தோழனாக விளங்கியவர். பல பிரச்சனைகளில் தொழிலாளர்களை ஒன்று திரட்டி போராடி அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தந்தவர். இதற்காக கைது செய்யப்பட்டு சிறை தண்டனையும் பெற்றார். நாளுக்கு நாள் இவரது செல்வாக்கு கூடியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பொய்க்குற்றம் சாட்டி கைது செய்து சிறையில் அடைத்தது ஆங்கிலேய அரசு. ஒன்றரை ஆண்டுக்கு பிறகு விடுதலையான இவரை பாதுகாப்பு சட்டத்தை காரணம் காட்டி மீண்டும் சிறையில் அடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இவர் மீண்டும் விடுதலையானார். குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஆங்கிலேயர்களால் திணிக்கப்பட்ட இந்த சட்டத்தை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தார். அவரது அயராத போராட்டத்தின் விளைவாக இந்த சட்டம் நீக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்தார். devar தனது அரசியல் மற்றும் போராட்ட வாழ்வில் நாலாயிரம் நாட்களுக்கு மேலாக சிறையில் கழித்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலில் மக்களவை தொகுதியான அருப்புக்கோட்டையிலும் சட்டமன்ற தொகுதியான முதுகுளத்தூரிலும் நின்று இரண்டு தொகுதிகளையும் வெற்றி பெற்றார். பின்னர் மக்களவை பதவியை ராஜினாமா செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த நிலையிலும் மக்களவை மற்றும் சட்டமன்றம் என மீண்டும் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு உடல்நலக்குறைவு காரணமாக ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தில் மட்டுமே பங்கேற்ற போதும் Ramanathapuram மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். pasumponmuthuramalingdevar தனது வாழ்நாளில் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியே காணாத தலைவராக விளங்கினார். மக்கள் அவர் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை இது காட்டுகிறது. congress இலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இணைந்தார். netaji என்ற வார பத்திரிகையை தொடங்கினார். தேர்தலில் வெற்றி பெற்று மதராஸ் மாகாண சட்டப்பேரவை உறுப்பினராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பர்மா வாழ் தமிழர்களின் அழைப்பை ஏற்று அங்கு சென்றார். பல்வேறு அரசியல் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் உரையாற்றினார். மீண்டும் தாயகம் திரும்பியவர் தமிழக அரசியலில் தீவிரமாக பங்கேற்றார். தலை சிறந்த பேச்சாளர், ஆன்மீகவாதி, சுதந்திர போராட்ட வீரர் என்று பன்முக பரிமாணம் கொண்ட முத்துராமலிங்க devar உடல்நலம் பாதிக்கப்பட்டு தனது ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பிறந்த நாள் அன்றே மறைந்து அமரரானார்.